அவிலா தெரசா அவிலா நகருக்கு புகழ் வாங்கி தந்த புனிதை. புனித அவிலா தெரசா அவிலா நகருக்கு புகழ் வாங்கி தந்த புனிதை. அவிலா தெரசாவின் புகழ் பாடுகிறது இக்கவிதை. புனித அவிலா தெரசா அவிலா நகருக்கு புகழ் வாங்கி தந்த புனிதை. அவிலா தெரசாவின் புகழ் பாடுகிறது இக்கவிதை. இவருக்கு திரு அவை தந்தது மறை வல்லுனர் பட்டம். இவருக்கு திரு அவை தந்தது மறை வல்லுனர் பட்டம். இவரை மல்லுனர் மறை வல்லுனர் ஆக்க வேண்டும் என்பது இறை இயேசுவின் திட்டம். இச்சிறந்த புனிதை பிறந்தது இஸ்பானியா தேசம். இச்சிறந்த புனிதை பிறந்தது ஸ்பெயினியா ஸ்பானியா தேசம். இவரை கார்மேல் சபையை தொடங்க வைத்து இயேசு மீதுள்ள பாசம். இச்சிறந்த புனிதை பிறந்தது இஸ்பானியா தேசம். இவரை கார்மேல் சபையை தொடங்க வைத்தது இயேசு மீதுள்ள பாசம். இப்புனிதை ஒரு மெய்யியல் அறிஞர். இப்புனிதை ஒரு மெய்யியல் அறிஞர். இவரை இறையிலும் கரை கண்ட புனிதர். இவருக்கு பெண்களுக்கான கார்மேல் சபையை தொடங்குவதற்கு வழிவகை செய்தவர் புனித சிலுவை யோவான். இவருக்கு பெண்களுக்கான கார்மேல் சபையை தொடங்குவதற்கு வழிவகை செய்தவர் புனித திரு சிலுவை யோவான். திருமறையை நேசித்த திருமறை வல்லுநர்தான் அந்த கோமான். தெரசா ஆழ்நிலை தியானம், கத்தோலிக்க திருச்சபையின் மறுமலர்ச்சி ஆகிய பற்றிய பல நூல்களை படைத்தார். தெரசா ஆழ்நிலை தியானம், கத்தோலிக்க திருச்சபையின் மறுமலர்ச்சி ஆகிய பற்றிய பல நூல்களை படைத்தார். இவரை இயேசுவின் இரக்கத்தால் திரு அவைக்கும் முதல் பெண் மறை வல்லுனர் கிடைத்தார். புனித அவில்லா ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம் வருடம் மார்ச் திங்கள் இருபத்தி எட்டாம் நாள் பிறந்தார். புனித அவில்லா தெரசா ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம் வருடம் மார்ச் திங்கள் இருபத்தி எட்டாம் நாள் பிறந்தார். இவர் புனித வாழ்வுக்கு உதவாத உலக ஆசையை துறந்தார். புனித அவிலா தெரசா ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்தாம் வருடம் மார்ச் திங்கள் இருபத்தி எட்டாம் நாள் பிறந்தார். இவர் புனித வாழ்வுக்கு உதவாத உலக ஆசையையும் துறந்தார்.
இஸ்பானியாவில் உள்ள கோடரெண்டுரா அவிலா தெரசா பிறந்த இடம். அல்பாதே தோர்மஸ் தான் இவர் மறைந்த மடம். இஸ்பானியாவில் உள்ள கோடரெண்டுரா அவிலா தெரசா பிறந்த இடம். அல்பாதே தோஸ் மஸ்தாதான் இவர் மறைந்த மடம். அகவை அறுபத்தி ஏழில் நிகழ்ந்தது இவரின் இறப்பு. அகவை அறுபத்தி ஏழில் நிகழ்ந்தது இவரின் இறப்பு. பெண்ணினத்தின் முதல் மறை வல்லுனர் என்பதே இவரின் சிறப்பு. ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாலில் இவருக்கு திருத்தந்தை ஐந்தாம் பவுல்தான் அருளாளர் பட்டத்தை வழங்கினார். அது முதல் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு வரை தெரசா ஒரு அருளாளராக விளங்கினார். அதுமின் மார்ச் பன்னிரண்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு திருத்தந்தை பன்னிரெண்டாம் கிரகோரி அவிலா தெரசாவிற்கு புனிதர் பட்டத்தை தந்தார். அதன்பின்தான் இந்த இறை அரசின் மறை வல்லுனர் புனிதர்களின் வட்டத்திற்குள் வந்தார். அவிலா தெரசாதான் திரு அவையின் மறை வல்லுனர் பட்டத்தை பெற்ற முதல் பெண் புனிதை. அவிலா தெரசாதான் திரு அவையின் மறை வல்லுனர் பட்டத்தை பெற்ற முதல் பெண் புனிதை. கண்ணியமான அருள் கன்னியர் வாழ்வுதான் புனிதம் என்கிறது புனித அவிலா தெரசாவின் சரிதை. அவிலா தெரசாதான் திரு அவையின் மறை வல்லுனர் பட்டத்தை பெற்ற முதல் பெண் புனிதை. கண்ணியமான அருள் கன்னியர் வாழ்வுதான் புனிதம் என்கிறது புனித அவிலா தெரசாவின் சரிதை.